ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு என்னுடைய பதினெட்டாவது வயதில் வின்சென்ட் பால் சபையில் என்னை இணைத்துக் கொண்டேன். அன்று முதல் இன்று வரை என்னால் இயன்ற பணிகளை உண்மையிலும் நீதியிலும் சிறப்புடன் இறை இயேசுவுக்கு சான்று பகரும் வகையில் பணியாற்றி வருகிறேன். மார்ஸ் மிஷன் செவ்வாய் கிரகத்துக்கு முதல் அட்டம்ப்ட்லே இந்தியா வெற்றி பெற்றது. அந்த மிஷன் டிசைன் அண்ட் டெவலப்மெண்ட் பண்ணது எங்களுடைய டீம். அதற்காக ஐஎஸ்ஆர்ஓ ஆனது இந்திய தபால் நிலையத்தோடு சேர்ந்து என்னுடைய பெயரில் ஒரு சிறிய தபால் தலையை உருவாக்கி உள்ளது என்பது கடவுளுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதம்.
அன்புமிக்க விடியலை நோக்கி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு மாதமும் ஒன்று மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் நாம் ஒரு சிறந்த பொதுநிலையினரை சந்தித்து அவருடைய அனுபவங்களை கேட்டு பதிவு செய்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளப் போகின்றவர் திருவாளர் சேவியர் ஜேம்ஸ் ராஜ் அவர்கள். இலந்தவிளை பங்கை சார்ந்தவர்கள், ஒரு மூத்த விஞ்ஞானியாக இருந்து பணி நிறைவு பெற்றவர்கள். வின்சென்ட் தே பாவில் சிறந்த அரிய பெரிய பங்களிப்பை ஆற்றியவர், ஆற்றிக் கொண்டிருக்கின்றவர். இப்படி பலவிதமான பரிணாமங்களை கொண்டவரை சந்தித்து அவருடைய அனுபவங்களை கேட்டு பெறுவதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். சார், உங்களை பற்றி உங்க குடும்பத்தை பற்றி கொஞ்சம் அறிமுகம் செய்யுங்களா?
வணக்கம். நான் திங்கள் சந்தை பக்கத்தில் உள்ள இலந்தவிளை கிராமத்தில் காலஞ்சென்ற திரு மிக்கேல் அம்ப்ரோஸ் அம்மாள் அவர்களின் ஒன்பது பிள்ளைகளில் எட்டாவது பிள்ளையாக பிறந்தேன். சிறு வயது முதலே பெற்றோரும் அருட்தந்தையர்களும் ஊட்டிய ஞானத்திலும் அறிவிலும் வளர்ந்து பல நல்ல பணிகள் ஆற்ற வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கி என்னால் இயன்ற அளவு இந்த சமுதாயத்திற்கும் குறிப்பாக இளைஞர்களுக்கும் பல வகையில் முன்னேற்ற பாதையில் இயேசு காட்டிய உண்மையிலும் நீதியிலும் என்ற அடிப்படையில பணியாற்றி வருகிறேன். என்னுடைய ஆன்மீகத்தை வளர்த்தவர்களில் மறக்க முடியாதவர் காலஞ்சென்ற அருட்தந்தை ஜி அல்போன்ஸ் அடிகளார். துள்ளத்துறையில் பங்கு பணியாளராக பணியாற்றிய போது வின்சென்ட் பால் சபையை உருவாக்கி அதிலே என்னை அங்கத்தினராக இணைத்து கொண்டு அவர் கொடுத்த பல பயிற்சிகள், பல பெரியவர்களை அழைத்து எங்களுக்கு உண்மையிலும் நீதியிலும் எவ்வாறு விளங்க வேண்டும் என எங்களுக்கு பல பணிகளை கொடுத்து எங்களை இயேசுவின் பாதையில் வழிநடத்தியவர். அன்னாருக்கு அஞ்சலி செலுத்தி இந்த பேட்டியை தொடங்குகிறேன்.
பரவாயில்ல, உங்களுடைய முக்கியமான உருவாக்கத்திற்கு ஃபாதர் ஜி அல்போன்ஸ் காரணமா இருந்ததா நீங்க சொன்னீங்க. அப்ப இந்த வின்சென்ட் டேபால நீண்ட கால அனுபவம் கொண்டவங்க நீங்க. அப்ப அந்த வின்சென்ட் டேபாலுடைய தொடக்க காலம் அல்லது அந்த இடைக்காலம், இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த அந்த டெவலப்மெண்ட்ஸ், அதே போல அந்த வின்சென்ட் டேபாலுடைய பங்களிப்புகள், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு என்னுடைய பதினெட்டாவது வயதில் வின்சென்ட் பால் சபையில் என்னை இணைத்துக் கொண்டேன். அன்று முதல் இன்று வரை என்னால் இயன்ற பணிகளை உண்மையிலும் நீதியிலும் சிறப்புடன் இறை இயேசுவுக்கு சான்று பகரும் வகையில் பணியாற்றி வருகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் கோட்டாறு மத்திய பேரவையில் என்ற அங்கமாக காலஞ்சென்ற திரு மத்தியாஸ் அவர்கள் இணைத்துக் கொண்டார்கள். மத்திய பேரவையின் பொருளராக, செயலராக, துணைத் தலைவராக, தலைவராக ஒன்றுபட்ட கோட்டாறு மத்திய பேரவையில் பணியாற்றியுள்ளேன். பல நல்ல காரியங்களை செய்வதற்கு இறைவன் தூண்டுகோலாக இருந்துள்ளார். அதற்கு எடுத்துக்காட்டாக இந்த சுங்காங்கடையிலே கோட்டாறு மத்திய பேரவையின் வெள்ளி விழாவை முன்னிட்டு நாங்கள் அமைத்துள்ள நினைவு மண்டபம், ஆசாரிப்பள்ளம் மெடிக்கல் காலேஜ் பக்கத்திலே அமைந்துள்ள நோயாளிகள் நல இல்லம், அது மட்டுமில்லாமல் இன்று சகாய நகரிலே நடைபெற்று கொண்டிருக்கும் முதியோர் இல்லம் போன்றவைகளை மக்கள் யாவரின் உறுதுணையோடு கட்டி எழுப்ப கடவுள் கொடுத்த வாய்ப்பை நினைத்து அவருக்கு நன்றி கூறுகிறேன். இன்னும் இந்த சுனாமி பேரலையிலே நாங்கள் ஆற்றிய பணிகள் மறக்க முடியா முடியாதவை. அன்று சுனாமி என கேள்விப்பட்டதுமே குளச்சலில் சென்று இறந்தவர்களை அடையாளம் காட்டுவதற்கு ஆள் இல்லாத போது நாங்கள் வின்சென்டியர்களை ஏற்பாடு பண்ணி ஒவ்வொரு மடித்தவர்களின் அடையாளத்தை கண்டுபிடித்தல், அவர்களை அடக்கம் செய்தல், காயமுற்றோர்களை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றது, பராமரிப்பு இல்லத்திற்கு அழைப்பு போன்ற பல காரியங்களை செய்வதற்கு கடவுள் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்தினார்கள் என்றால் அந்த நினைவலைகள் எங்களை விட்டு இன்றும் மறக்கவில்லை. அதற்கு தோளோடு தோளு நின்று உதவிய அன்று நின்ன காவல்துறை அதிகாரிகள், மருத்துவ மக்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள் எல்லோரையும் நன்றியோடு இந்த சமயத்தில் நினைவு கூறுகிறேன். இன்னும் அந்த சுனாமி பேழையால் உயிரிழந்த பெரியவர்களின் பிள்ளைகளின் கல்வி தொடர வேண்டும் என்று வின்சென்ட் பால் சபையில் அன்று நான் தேசிய அளவில் கல்வி பொறுப்பாளராக பணியாற்றிய காரணத்தினால் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு தொடர்ந்து ஆறு வருடம் கல்வி உதவித்தொகை வழங்கி அவர்களை கல்வியில் சிறந்தவர்களாக ஆக்கியுள்ளோம் என்றால் அது கடவுளுடைய மிகப்பெரிய கொடை என கருதுகிறேன். பல மாணவர்களை, படிக்க முடியாத மாணவர்களை தத்தெடுத்து அவர்களுக்கு கல்வி ஊட்டி வேலை கிடைக்கும் வரை அவர்களை பயிற்றுவித்து வேலையில் சேரும் வழிகளை காட்டியுள்ளோம். இப்படி இந்த வின்சென்ட் பால் சபை மூலம் பல காரியங்கள், ஏழை பெண்களுக்கு திருமணங்கள், ஜாதி மத இன பேதமின்றி எந்த மதத்துல தம்பதியர் உண்டோ அவங்க மத முறைப்படி திருமணங்களை நடத்தியுள்ளோம். இவ்வாறு யாருக்கு எந்த உதவி தேவையோ அவர்களை அவர்கள் இல்லத்திற்கு நாடி சென்று அவர்களை அந்த தேவைகளை எங்களால் முடிந்த அளவு நிவர்த்தி செய்து கொண்டு இருக்கிறோம். இன்றும் அந்த பணி தொடர்கின்றது.
பரவாயில்ல, வின்சென்ட் தேப்பால்ல உங்களுடைய அரிய பெரிய பங்களிப்பை நீங்க சொன்னீங்க. அதுபோல் நீங்க ஐஎஸ்ஆர்ஓல ஒரு மூத்த விஞ்ஞானியா இருந்து பணி நிறைவு பெற்றிருக்கிறீங்க. ஐஎஸ்ஆர்ஓ இயக்குனர் திரு நாராயணன் அவங்களோட உங்களுக்கு தொடர்புகள் இருக்கு. அப்போ நீங்க தொடக்க காலத்துல அதுல எப்படியாக நீங்க ஐஎஸ்ஆர்ஓல நீங்க போனீங்க, அதனுடைய தொடக்க காலம், அதே போல நீங்க எப்படி அங்கிருந்து படிப்படியா ஒரு மூத்த விஞ்ஞானியா நீங்க பணியாற்றினீங்க, அங்க உங்களுடைய பணிகள் என்னென்னலாம் இருந்துச்சு, அதை பத்தி கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு நான் ஐஎஸ்ஆர்ஓவில் பணியமர்த்தப்பட்டேன். அதற்கு முன்பு கருங்கல் பக்கம் உள்ள செல்லங்கோணம் புனித சூசையப்பர் மேல்நிலை பள்ளியில் மூன்று ஆண்டுகள் கணித முதுகலை ஆசிரியராக பணியாற்றுகிறேன் கொண்டிருந்தேன். எண்பத்தி நாலில் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ஐஎஸ்ஆர்ஓல ஜாயின் பண்ண. எப்படி கிடைத்தது என்றால் அது இறைவனின் ஒரு மிகப்பெரிய அருள் என்றுதான் நான் கூற முடியும். என் பெற்றோர், எனக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்கள், அவர்களுடைய ஆசி ஆசியாலும் துணையாலும் இறைவனின் அருளாலும் அந்த பணி கிடைக்கப்பட்டது. அன்று நான் அசிஸ்டன்ட் சயின்டிபிக் ஆபீசராக ஜாயின் பண்ண. அந்த நாள் தொற்று பணியை தொடங்கும் போது இன்று இருக்கக்கூடிய எங்களுடைய சேர்மேன் மதிப்புக்குரிய டாக்டர் வி நாராயணன் அவர்களை நான் ஐஎஸ்ஆர்ஓல ஜாயின் செய்த மறு திவசம் மார்ச் இருபத்தி மூணாம் தேதி சந்திக்கின்ற வாய்ப்பை கடவுள் கொடுத்தார். அவரோடு இணைந்து நாங்கள் ஏழு பேராக ஒரே வீட்டில் எங்களுடைய திருமணம் வரை வாழ்க்கையை ஒரு தாய் பிள்ளைகள் போல நடத்தினோம். அன்று முதல் இன்று வரை அவருடைய உறவு எங்கள் குடும்ப உறவுகளாக பயணிக்கிறது. ஐஎஸ்ஆர்ஓல அவர் மட்டுமில்லை, இதுக்கு முன்னாடி இருந்த சேர்மேன் டாக்டர் சிவன் அவர்களும் என்னோடு எண்பத்தி நாலு முதல் நண்பராக பழகியவர்கள். இதுக்கு முன்னே இருந்த சோமநாத் சார், சோமநாத் சாரும் நானும் தான் ஐஏடிசி, அதாவது டெபரிஸ் பற்றி விண்வெளியில துகள்கள் அல்லது தூள்கள்னு சொல்லலாம், அந்த டெபரிஸ் ஸ்டடி பற்றி நான் மிகப்பெரிய ஆராய்ச்சி செய்தேன். அந்த ஸ்டடியை இன்டர்நேஷனல் பாரத்தில் பிரசன்ட் பண்ணுவதற்காக எம்பெருமான் இயேசு பிறந்த எருசலேமில் அந்த மீட்டிங் நடந்தது. அந்த டீமுக்கு தலைவராக சோம்நாத்தும் நான் பிரசன்ட் பண்ண ஆளா போய் பிரசன்ட் பண்ணோம். அந்த ஸ்டடிக்கு ஐஎஸ்ஆர்ஓ எனக்கு ஒரு அவார்டும் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, மார்ஸ் மிஷன் மார்ஸ் மிஷன் செவ்வாய் கிரகத்துக்கு முதல் அட்டம்ப்ட்ல இந்தியா வெற்றி பெற்றது. அந்த மிஷன் டிசைன் அண்ட் டெவலப்மெண்ட் பண்ணது எங்களுடைய டீம். அதற்காக ஐஎஸ்ஆர்ஓ ஆனது இந்திய தபால் நிலையத்தோடு சேர்ந்து என்னுடைய பெயரில் ஒரு சிறிய தபால் தலையை உருவாக்கி உள்ளது என்பது கடவுளுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதம். அதே போல சந்திரயான் மிஷன், அந்த எல்லா மிஷினுக்கும் உள்ள basic design and development mission planning சமயத்தில் செய்கிறது எங்களுடைய டிபார்ட்மெண்ட். நான் இருந்தது அப்ளைட் மேத்தமெட்டிக் டிவிஷன். அதில் இருக்க எல்லாருமே மேத்தமெட்டிஷியன் தான், வேற யாருமே கிடையாது. எங்க எங்க செக்ஷன் ஆர்பிட்டல் மெக்கானிக் செக்ஷன், அதாவது satellite orbit life time estimation, எந்தெந்த டிரான்ஸ்ஃபர் இருக்குதோ ஸ்பேஸில் உள்ள டிரான்ஸ்ஃபர், அதுக்கு எவ்வளோ வெலாசிட்டி தேவைப்படும், எந்த டைரக்ஷனில் கொடுக்கணும், இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது எங்களுடைய மெயின் வேலை. ஐஎஸ்ஆர்ஓல சிறப்பாக பணிபுரிந்து என்னுடைய பணி அனுபவம் ஒரு மிகப்பெரிய சாதனைகளை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தது என்பதை அறியும் போது ரொம்ப சந்தோஷம். நான் அந்த வின்சென்டிய பணியில இருந்ததுனால அங்க ஐஎஸ்ஆர்ஓல உள்ள மக்கள் எல்லாம் என்னை மிகவும் மதிப்பார்கள். காரணம், நாங்கள் செய்கிற பணிகளுக்கெல்லாம் அவர்களிடமிருந்து நன்கொடை வாங்குவோம். அதன் பலனாக அங்க ஒரு மிகப்பெரிய cooperative society, more than five hundred crore rupees எப்படி உள்ள சொசைட்டில முதல் முதலாக கேரளத்தை தவிர இன்னொருவர் போர்ட் ஆஃப் டைரக்டரா எடுத்தது என்ன போட்டி இல்லாம எடுத்தாங்க. அது மட்டும் இல்ல, அந்த சொசைட்டியின் துணைத் தலைவராக தலைவராக சிறப்புடன் பணியாற்றும் ஒரு வாய்ப்பை இறைவன் வழியாக எனக்கு கொடுத்தார். எனவே ஐஎஸ்ஆர்ஓல இன்று வரை என்னை யாருமே மறக்கல. அது ஒரு பெரிய ரெக்கார்ட் பிரேக் போல கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம் என எண்ணுகிறேன். இந்த ஐஎஸ்ஆர்ஓல பணிபுரியும் போதும் எல்லா இடத்துலையும் உண்மை, நீதி, நேர்மை, இத பார் அல்போன்ஸ் கொடுத்த அந்த பயிற்சியை மனதில் வைத்து கடவுளுக்கு பயந்து மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம தான் என்னுடைய பணிகள் எல்லாவற்றையும் இன்று வரை செய்து வருகிறேன்.
பரவாயில்ல, நீங்க உங்களுடைய சிறப்பான பணியை சொன்னீங்க. இந்த உங்களுடைய நீங்க ஐஎஸ்ஆர்ஓல உங்களுடைய பணி சாதாரண சாமானியர்களுக்கு எந்த அளவுக்கு போய் கிடைச்சிருக்கு? அதுபோல நீங்க கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கிட்டத்தட்ட நாற்பது வருடங்கள், அப்போ உங்களுக்கு பிறகு எத்தனை பேரை நீங்க உருவாக்கி இருக்கிறீங்க? இப்படிப்பட்ட முக்கியமான பணிகள்ல எத்தனை பேரை நீங்க அப்படி உருவாக்கி இருக்கிறீங்க? அல்லது இந்த பணி அல்லது இந்த அறிவு இல்லைன்னா இங்க உங்களுக்கு அந்த அந்த ஆற்றல் சாதாரண மக்களுக்கு எந்த அளவில் நீங்க கொண்டு போய் சேர்த்திருக்கிறீங்க?
எங்களை பொறுத்த அளவில் பல கல்லூரிகள் ஸ்கூல்ல போய் மக்களுக்கு ஸ்பேஸ் ரிசர்ச்சின் அடிப்படை தத்துவங்களை எடுத்துரைப்பதோடு அந்த ஸ்பேஸ் ரிசர்ச்சுக்கு என்னென்ன தேவைன்னு உள்ளதை சொல்லி கொடுத்துருக்குறோம். அவர்கள் ஐஎஸ்ஆர்ஓல ஜாயின் பண்ணணும்னா எப்படி பயில வேண்டும், அது குறிப்பாக நம்முடைய மக்கள், நம்ம இடத்துல உள்ள மக்களுடைய படித்த எல்லாம் எக்ஸாம் எக்ஸாம்ல மார்க் வாங்கணும், அந்த அளவுக்கு தான் இருப்பாங்களே தவிர சப்ஜெக்ட் புரிஞ்சு படிக்கிற அளவுக்கு மக்கள் இன்று கூட ரெடி ஆகலைன்னு தான் நான் நினைக்கிறேன். அதை பலர்கிட்ட சொன்னா அவங்க மார்க் இம்பார்ட்டன்ட், அடுத்ததான் சப்ஜெக்ட்டுங்கிறாங்க. பேசிக் கொஸ்டினை கேட்டா கூட சொல்ல தெரியாது. இன்றைக்கு வரவங்கள்ட்ட நாங்க பல முறை எப்படி இன்டர்வியூ ஃபேஸ் பண்ண வேண்டும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். பட் இன்டர்வியூல மேக்சிமம் கேட்கறது பேசிக். ஆனா இவங்க யாருக்குமே பேசிக் தெரியாது. ஒரு பிஇ முடிச்சுட்டு அவங்க பிஇ ஸ்டாண்டர்ட்ல இருப்பாங்க. ஆனா அங்க வர கொஸ்டின் அப்படின்னா கொத்தனாருக்குள்ள கொஸ்டினை கேட்பாங்க. They are not அவங்க ஆன்சர் பண்ண முடியாத லெவல்ல இருக்கு. அப்படி இந்த எஜுகேஷனல் சிஸ்டம் மார்க் ஓரியன்டா மாற்றி சப்ஜெக்ட் ஓரியன்டா மாறணும். அதுக்கு வேண்டி பல பயிற்சிகளை முகாம்கள்லையும் கல்லூரியிலையும் கொடுத்துருக்குறோம். பல மாணவர்களை உருவாக்கி இருக்கோம். இப்பவும் ஐ பிஇ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு, டிகிரி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்டர்ன்ஷிப், ப்ராஜெக்ட் ஒர்க்கு இப்படிப்பட்டதுக்கு நம்மளால் இயன்ற அளவில் பூத்திட்டு இருக்கிறோம். வேலை வாய்ப்பு வரும்போது வேலை வாய்ப்புன்னு சொல்றது முதல்ல வந்து இன்டர்வியூக்கு போறதுக்கு மார்க் தேவைதான். அப்புறம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம், இன்டர்வியூ, அதிலெல்லாம் பேசிக் சப்ஜெக்ட். அப்ப நம்ம மாணவர்களை இளைய தலைமுறைகளை ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் பேசிக்ல பெரிய ஆட்கள் ஆக்குறதுக்கு நாம முயற்சிக்கணும். அதனால் எந்த காரியங்களை செய்து வருகிறோம், செய்து கொண்டே இருக்கின்றோம்,
இந்த நமக்கு பல நேரங்கள்ல நம்ம ஒரு முக்கியமான ப- பணிகள் இல்லைன்னா முக்கியமான ஒரு வேலைகள்ல நம்ம இடம் கிடைச்சதுன்னு சொன்னா, அதுக்கு பிறகு நம்ம மற்றவங்களை பத்தி நம்ம பெருசா நம்ம இல்லை, நம்முடைய அஹ், காரியம் நம்முடைய அதுதான் போயிட்டே இருக்கிற. சில இடத்துல பார்த்தோம்னா ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்களே அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அந்த ஆள்களை கொண்டு போய் அவங்களையும் சிறப்பாக அடுத்தடுத்த நிலைமைக்கு கொண்டு வருவாங்க. அதான் நான் கேட்டேன். அப்ப அப்படி நீங்க உங்களுடைய நீங்க உங்களுடைய பணிகள்ல இருந்து பலரை நீங்க அப்படி உருவாக்கி இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டேன்.
உருவாக்கி இருக்கிறோம். ஆனா அதெல்லாம் ஓப்பனா சொல்றது அவ்வளவு நல்லா இருக்காது.
நீங்க
பெயர்கள் புள்ளி விவரம் சொல்றது நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். பலரை உருவாக்கி ஐஎஸ்ஆர்ஓடு இன்றைக்கு பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் வித்துட்டு இருக்கோம். கடவுள் அருள் செய்திருக்கிறார்.
சரி, பரவாயில்ல. அப்போ நான் அடுத்தது நீங்க உங்களுடைய அஹ், நம்முடைய ஒன்றுபட்ட கோட்டாறு மறை மாவட்டம் இல்லைன்னு சொன்னா குழித்துறை மறை மாவட்டம், அப்ப இதுல வேற என்னென்ன பணிகள் நீங்க செய்துகிட்டு இருக்கிறீங்க? இல்லைன்னா பொதுநிலையினரா இருந்து என்னென்ன பங்களிப்புகள் நீங்க ஆற்றிக்கிட்டு இருக்கிறீங்க?
ஒன்றுபட்ட கோட்டாறு மறை மாவட்டத்திலையும் பல நல்ல பணிகள், குறிப்பாக இளைஞர்களை உருவாக்குவது, கைவிடப்பட்ட அனாதைகளை வழிநடத்துவது, வாழ முடியாதவர்களை வாழ வைக்க என்னென்ன வழின்னு அவர்களோடு இணைந்து திட்டமிடுதல், இப்படி பல பணிகளை செய்திருக்கோம். இன்றைக்கும் அந்த பணி குழித்துறை மறை மாவட்டத்துல தொடர்கிறது.
இன்னைக்கு நீங்க நம்முடைய அருட்பணியாளர்கள்ட்ட உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன? அப்புறம் இந்த குழித்துறை மறை மாவட்டம் அஹ், எப்படி இருக்கணும்? ஏன்னா நம்முடைய புதிய மறை மாவட்ட ஆயர் வந்து ஓராண்டு ஆகுது. நம்முடைய குழித்துறை மறை மாவட்டம் உருவாகி பத்தாண்டுகள் ஆகுது. அப்ப நம்முடைய பொதுநிலையினர்களுடைய வளத்தை நம்ம எப்படி எப்படி எல்லாம் பயன்படுத்தணும், அப்படி எந்தெந்த விதங்கள்ல எந்தெந்த பொதுநிலையினர்கள் எந்தெந்த துறைகள்ல இன்னும் அதிகமான பங்களிப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க?
குழித்துறை மறை மாவட்டமானது மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு இடையில் பல போராட்டங்களுக்கு பின்பு உருவாக்கப்பட்டது. அது உருவாகிய போது பொதுநிலையினரிடம் மிகப்பெரிய ஆவல், இந்த மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, ஒரு மறுமலர்ச்சி இந்த புதிய மறை மாவட்டத்தின்படி வழி நடக்கும் என்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. ஆனால் எதிர்பார்ப்பு நிறைவேறியது போல தோன்றல. பொதுநிலையினர் வந்து தாராளமாக இருக்கிறார்கள், தாராள நன்கொடை வழங்க தயாராக இருக்கிறார்கள். தங்களுடைய நேரத்தை செலவு பண்ணி மக்கள் நலனுக்காக பணியாற்ற இருக்கிறார்கள். அதற்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, நாங்க இந்த வின்சென்ட் பால் சபையில முதியோர் இல்லம், சகாநகர்ல இருக்கக்கூடிய முதியோர் இல்லம் விரிவாக்க பணிகள் முழுக்க முழுக்க இந்த மறை மாவட்ட மக்களிடமிருந்து கலெக்ட் பண்ண பணம் தான், வேற எந்த காசும் கிடையாது. இன்று வரை ஏகதேசம் ஒரு கோடி ரூபாய் கிட்ட கலெக்ட் பண்ணிருக்கிறோம். அப்ப இந்த பொதுநிலையினரால எதுவும் செய்ய முடியும் மனம் வச்சாங்கன்னா. அருட்பணியாளர்கிட்ட எதிர்பார்க்கிறது என்னன்னா, பொதுநிலையினரை தட்டி கொடுத்து அதே டைம்ல உண்மையிலும் நீதியிலும் சார்ந்து பகிர்ந்து ஒரு தந்தை அல்போன்ஸ் கொடுத்த பயிற்சியில ஒரு முக்கியமான பயிற்சி என்னுடைய ஞாபகத்துக்கு வருது. காட் is love, அன்பு பணி, அது ஒரு விதம். இன்னொன்னு ஹோலினஸ், நாம கடவுள்கிட்ட செல்வது ஹோலினஸ். இந்த ஹோலினஸும் அன்பு பணியும் ஒன்றுக்கொன்று இணையாதது, பேரலா போறது. ஏன்னா அன்பு எதையும் எதிர்பார்க்காது. ஹோலினஸ்ல என்ன இருக்குன்னா உண்மை, நீதி, நேர்மை, இந்த ரெண்டுமே இணைவது கல்வாரியில். அப்படிப்பட்ட இணைப்பை நாம அன்பு பணியும் ஹோலினஸுக்குரிய உண்மையும் நீதியும் இணைந்து பயணித்தால் இந்த குளித்தலை மறை மாவட்டத்தை சீரும் சிறப்பாக இயேசு கண்ட இறையாட்சி வருவதற்கு ஒரு நல்ல இடமாக மாற்ற முடியும் என்பதில் எனக்கு எல்லளவும் ஐயமில்லை. அதற்கு தகுதியான, திறமையான, ஆர்வமுள்ள, தன்னலற்ற தன்னலமற்ற பல இறை மக்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து குளித்தலை மறை மாவட்டத்துல நல்ல அருட்பணியாளர்கள் பலர் இருக்கிறார்கள், இல்லை என்று நான் சொல்லவே மாட்டேன், எனக்கு தெரியும். ஆனால் சில என்ன நினைக்கிறார்கள் என்றால் அவர்கள் சொல்வதை அப்படியே கேட்க வேண்டும், அது ஏன், எதற்கு, எப்படி என்ற கொஸ்டினே கேட்கக்கூடாது. அவங்க என்ன சொன்னாலும் பொதுநிலையர்கள் கேட்டுட்டு போனோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது இன்றுள்ள பொதுநிலையினரிடம் ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தாது. எனவே உண்மை, நீதி, நேர்மையோடு அன்பு பணியை ஏற்றெடுத்து செய்தோம் என்றால் இந்த மறை மாவட்டத்தை எவ்வித சந்தேகம் இல்லாமல் இறைமகன் இயேசு கண்ட இறையாட்சி இடமாக அமைக்க முடியும். அதற்கு பொதுநிலையினர் தயாராக இருக்கிறார்கள். அவர்களை பக்குவப்படுத்தி பண்படுத்தி பணி வாங்க வேண்டியது அருட்தந்தையர்களின் கடமையாக நான் கருதுகிறேன். எனவே நாம எந்த உத்வேகத்துல இந்த மறை மாவட்டத்தை உருவாக்கணுமோ அந்த உத்வேகத்துல மறை மாவட்ட வளர்ச்சிக்கு இணைந்து பரிசுத்த பாப்புலர் சொல்வது போல இணைந்து பணியாற்றுவோம். நான் சுப்பீரியர், நான் சொல்றதை கேட்கணும்னு விட்டுட்டு இணைந்து பணியாற்றினோம்னா மிகவும் சிறப்பாக அமையும் என்பதில் எல்லாரும் ஐயமில்லை.
பரவாயில்ல, இன்னைக்கு தன்னுடைய நேரத்தை நம்ம கொண்டு ஒதுக்கி அவங்களுடைய அரிய பங்களிப்பு நம்முடைய அந்த ஒன்றுபட்ட கோட்டாறு குழித்துறை மறை மாவட்டமாக இருக்கலாம், இல்லை குழித்துறை மறை மாவட்டமாக இருக்கலாம், அவங்களுடைய சிறப்பான அந்த தொடக்க காலத்திலிருந்தே அவங்களுடைய அந்த வின்சென்ட் தேப்பால எப்படி அவங்க உருவாக்கப்பட்டாங்க, அதில் யார் யார் எந்தெந்த விதங்கள் அவங்க பின்னால் இருந்து அவங்கள அந்த அளவுக்கு கொண்டு வரதுக்கு உதவி செய்திருக்கிறாங்க அதை சொல்லி, அதுபோல் ஒரு நல்ல ஒரு மூத்த விஞ்ஞானி ஐஎஸ்ஆர்ஓல ஒரு மதிப்புமிக்க ஒரு விஞ்ஞானியாக இருந்து அதுலேயும் அரிய பெரிய பங்களிப்பாற்றினதை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதுபோல் நம்முடைய மறை மாவட்டத்தில் அது அன்னை வேளாங்கண்ணி கல்லூரியில் அவங்க எதிர்பார்த்த அந்த ஒரு சிறப்பான ஒரு பங்களிப்பு ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது. அதுபோல் நம்ம பொதுநிலையினர்கள் இன்னும் பல விதங்களே வரணும். நம்ம வளமையான பொதுநிலையினர் தளம் இங்கே இருக்குது, அதை ஒரு நல்லா பயன்படுத்தும் பொழுது இன்னும் நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி குழித்துறை மறை மாவட்டம் வளரும்னு சொல்லக்கூடியதை நம்ம சொல்லியிருக்கலாம். இந்த நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி இருக்கிறீங்க, ரொம்ப நன்றி.
எனக்கு இந்த அரிய வாய்ப்பை கொடுத்த விடுதலை நோக்கி இயக்கத்துக்கும் அருட்தந்தை சேர் மைக்கேல் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு பணி சிறக்கட்டும், குழித்துறை மறை மாவட்டம் இயேசுவின் பாதையில் வளரட்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.